ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வேலைக்கு எப்படி போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம உயிர் வாழணும் அப்படின்னா என்ன சொல்கிறது, நம்ம லைஃப்பில் கொஞ்சம் செலவுகள்லாம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வேலைக்கு போகணும். ஆனால் நம்ம மனசு பார்த்திங்கன்னா வேலைக்கு ஒரு சில பேர் நார்மலாக போயிடுறாங்க. ஆனால் நிறைய பேரால் வேலைக்கு போக முடியறதில்ல. அதுக்கு நிறைய காரணம் உடம்புல நிறைய பிரச்சனை இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா உடம்புல எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆனால் அவங்களாலையும் வேலைக்கு போக முடியாது. அதுக்கு காரணமாக என்னன்னு சொல்லுவாங்கன்னா, நிறைய பேர் அவங்களுக்கு கிண்டல் பண்ணுவாங்க, தண்டச்சோறும்பாங்க, அவங்க ரொம்ப சோம்பேறிம்பாங்க. ஆனால் அதுக்கு காரணமாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகிற இடம் சாதாரண இடம் இல்லை. ஒரு கடையாக இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, நூற்றுக்கணக்கான பேர் நூற்றுக்கணக்கான பேர் உங்களை சந்திப்பாங்க. அவங்க எல்லாம் நல்லவங்களா கெட்டவங்களா, உங்களுக்கு தகுந்தவங்களா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அந்த டைமில் உங்களுக்கு எது கரெக்டாக வரும், அந்த டைமில் நீங்கள் எப்படி அவங்கக்கிட்ட தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வேலையை கரெக்டாக பண்ணுறதுனால தான் அவங்கக்கிட்டேருந்து தப்பிக்க முடியும். நீங்கள் நம்ம நம்ம வேலை உண்டு, நம்ம நம்ம வேலை உண்டுன்னு சரியாக பண்ணிகிட்டு இருக்கணும். அப்போ தான் அவங்கக்கிட்டேருந்து பிரச்சனை வராமல் நம்ம த தப்பிக்க முடியும். அப்படி இருக்கிற அந்த சுச்சுவேஷனில் எதுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிக்காத நமக்கு தெரியாத விஷயங்களில் வேலைகளில் நம்ம ஈடுபடும் போது நிறைய குழம்புவோம், பிரச்சனைகள் அங்கே வரும், நிறைய தவறுகள் நடக்கும், நமக்கு நிறைய பிரச்சனைகள் பல பேர்த்தால முன்ன பின்ன தெரியாத பல பேர்த்தால வரும். வேலைங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை, பல பேர் சேர்ந்து செய்கிறது தான் வேலை. ஒரு நூறு பேர் இரநூறு பேர் ஒரு கம்பெனியில் இருப்பாங்க. கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க. அப்புறம் எங்கேருந்து நம்ம போய் வேலை பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். அதுதான் சொல்ல வரேன். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பார்க்க பிடிக்கல, பயமாக இருக்குது அப்படின்னா முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அங்கே உங்களுக்கு ஏதோ அங்கே ஏதோ தவறு நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த வேலையை நான் பார்க்குற இடத்துல தவறு நடக்குது. சும்மா போ சும்மா தோணும் உங்களுக்கு, சும்மா ஒரு அனலைசிங் பண்ணுவீங்க, போயிட்டு வரீங்க, இப்படி ஒரு இடம் இருக்குது, அப்படி ஒரு இடம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அங்கே போகணுன்னு போகணுன்னு உங்களுக்கு தோணும், சரி வேலைக்கு போகலாமேன்னு தோணும். ஆனால் பயமாக இருக்கும். அது காரணம் என்னென்னா, அந்த இடம் சரியான இடம் இல்லாமல் இருக்கும். நிறைய பேர் வேலையில் பெரிய பிரச்சனைகள் பண்ணுறாங்க, நிறைய பேர் ரவுடிகள் அது இதுன்னு நிறைய பேர் இருக்காங்க, கேங்ஸ் எழுதிட்டு பல பிரச்சனைகள் பண்ணுறாங்க, ஒழுங்காக வேலை பார்க்காதவங்க, ஊழல் பண்ணுறவங்க, இப்படி பல பிரச்சனைகள் இருக்காங்க. வேலையை பார்க்கும்போது பல பேரை தொந்தரவு பண்ணுறீங்க, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. பெரிய பெரிய அதிகாரிகள், கெட்ட அதிகாரிகள்லாம் அங்கே இருக்கலாம். பல ஊழல்கள், வேலையில் திருட்டுத்தனங்கள்லாம் நடக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனி அதோட சூழ்நிலை, அதோட இருக்கிற இடம், அதோட அட்மாஸ்பியர் பார்த்து தெரியும். அது அந்த இடத்துல போய் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, நம்மளால் எதுவும் மாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம போய் அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு ஒரு கொத்தடிமை மாதிரி அவங்களுக்கு பல க விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
முக்கியமாக நிறைய தப்பான விஷயங்களையும் நம்மளை செய்ய சொல்லுவாங்க. நம்மளும் வேலைன்னு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளாவோம். ஸோ அதனால் நமக்கு பயமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல முக்கியமாக ஏதோ பிரச்சனை இருக்குது. நமக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அதுதான் உண்மை. அந்த இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு அந்த இடம் சரியில்லாமல் இருக்கலாம், உங்களால் அந்த வேலையை எதுவும் பண்ண முடியாமல் இருக்கலாம். அந்த இடத்துல போய் நீங்கள் மாட்டிக்கிற மாதிரியும் பல பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பயமாக இருந்துச்சு பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு. ஸோ ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்கள் போகணுன்னு நினைக்கிற இடத்துல போய் வேலை பாருங்கள். அது வரைக்கும் ஒன்றும் இல்லை, சும்மாவே இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டாலே போதும். என்ன சொல்கிறது, பசிக்கு சாப்பிட்டாலே போதும். நிறையா ட பணத்தை நம்ம மிச்சப்படுத்தலாம். தண்ணி குடித்தாலே போதும், தண்ணியெலாம் சும்மா தான் வருது. நிறையா பணத்தை மிச்சப்படுத்தலாம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க, சிக்கனமாக வேலை பார்த்துக்குங்க. பாய். ஒரே ஒரு விஷயந்தான், யாராவது வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு போகாதவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்குன்னு சுயமாக சம்பாதிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களெல்லாம் ரொம்ப தாழ்வாக நினைக்காம அவங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள். முடிஞ்ச உதவிகள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க ரொம்ப சுதந்திரமாக ஜாலியாக இருக்கிறதுக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுங்க. ஒரு பதினஞ்சாயிரரூவா தான், ஒரு ஃபைவ் ஜி செல்லு ஒன்று வாங்கி கொடுங்க. அப்புறம் அவங்களுக்கு ஷர்ட்டு பேண்ட்டு அவ்வளோதான், வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏதாவது சாப்பாடு கீப்பாடு கேட்பாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க அவங்க, அவ்வளோதான். அது யாராவது முடிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் செல்லு இல்லாமல் இருந்தால் வாங்கி கொடுங்க. கொஞ்சம் சுதந்திரமாக கொஞ்சம் ஜாலியாக அவங்க லைஃப் டைமை ஓட்டட்டும். லைஃப்பை நல்லா டைம் பாஸாக ஓட்டட்டும். அவங்க பிடிச்சதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஜாலியாக, அவ்வளோதான்.